Karthikaideepam serial பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். தவிடுபொடியான திட்டம், மணமேடையில் கார்த்திக், மாங்கல்யம் பெற்ற ரேவதி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். கார்த்திகை தீபம் சீரியலானதுதான் நடந்து முடிந்த கார்த்திக் ரேவதி கல்யாணம் உண்மை உடைந்ததா? தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் கார்த்திகை தீபமாகும். இந்த சீரியலில் தான் இன்று நடக்கப் போவது என்ன என்றால், அதாவது மாயா சந்திரலேகா சிவனாண்டி ஆகியோர் எவ்வளவோ முயற்சி செய்தும் கல்யாணம் நடந்து முடி முடிந்து விட்டதை எண்ணி வருத்தமடைகின்றனராம். பரமேஸ்வரி பாட்டி என் பேரனுக்கு உன் பொண்ணை கட்டி வச்சிருக்க சொல்ல சாமுண்டீஸ்வரி யார் உங்க பேரன் என்று கேட்க, கல்யாணமான பிறகுதான் அவனும் என் பேரன் மாதிரி தானே என்று சொல்லிவிட்டு கிளம்பிச் செல்கிறாராம். அடுத்ததாக தான் கோயிலுக்கு வந்த பரமேஸ்வரி பாட்டி தேங்காய் உடைத்து முருகனுக்கு நன்றி சொல்கிறாராம். அங்கே வந்த அபிராமி கல்யாண கோலத்தில் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று தனது ஆசையை சொல்கிறாராம். சமயத்தில்தான் கார்த்திக் ரேவதி ரோஹிணி ஆகியோரும் கோவிலுக்கு வருகின்றனராம். இப்படியான நிலையில்தான் அடுத்தடுத்து நடக்கப் போவது என்ன என்று ரசிகர்கள் மத்தியில் பெரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தி வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.